பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. அவமான
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் ரயில் நிலையம் அருகே பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் பாஜக மாநில செயலாளர் மலர்கொடி முன்னிலையில் கோவையில் கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த சம்பவத்தை கண்டித்தும், தமிழகத்தில் பெண்கள் வாழ முடியாத சூழல் நிலவி வருவதாக கூறி திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இச்சம்பவங்களுக்கு காரணமான திமுக அரசு உடனடியாக பதவி விலகக் கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கையில் தமிழக அரசுக்கு எதிரான பதாகைகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்பை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டிக்க கயவர்கள் மீது நடவடிக்கை எடு.
சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்து, சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது. பதவி விலகு, பதவி விலகு. ஐந்தாண்டு ஆட்சியே, ஐந்தாண்டு ஆட்சியிலே அலுவலர் மட்டும் மிச்சமா? தமிழக அரசின் மெத்தன போக்கால் சீர் பாலியல் சீண்டல்களை தடுத்திடு, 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 பாலியல் சீண்டல்களை தடுத்திடு, காத்திடு, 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 பெண் பிள்ளைகளை காத்திடு. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மாவட்டத்தின் தலைவர் சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் நம்ம திரு நம்ம நகரம்னா கோவை நகரம் தான் பெரிய நகரம்னு இருந்தோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.